Cine Field dot com. Entertainment is what we do, what we do, what we do.
வந்துருச்சு. ஆமாப்பா, பைரவா படத்தோட டீசர் ரிலீஸ் ஆயிருக்குது. ஆக்சுவலி இந்த படத்தோட டீசர் இன்னைக்கு நைட்டு பன்னிரெண்டு மணிக்கு தான் ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா எதிர்பாராத விதமா நைட்டு ஒன்பதரை மணிக்கு இந்த படத்தோட டீசர் ரிலீஸ் ஆயிருச்சு. இது இளைய தளபதி விஜயோட ரசிகர்களுக்கெல்லாம் ஆச்சரியமான இன்ப அதிர்ச்சியா இருந்தாலும் இது ஏன் இவ்வளவு சீக்கிரம் ரிலீஸ் பண்ணிட்டாங்க? ஒருவேளை நாளைக்கு காலையிலேயே நாங்க பன்னெண்டு மணிக்கு தான் ரிலீஸ் பண்ண வேண்டியதா இருந்துச்சு, ஆனா யாரோ ஒருத்தங்க லீக் பண்றதுக்கு ரெடி ஆயிட்டாங்க, அதனால நாங்க முன்னக்கூட்டியே ரிலீஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு ஏதோ அறிக்கை விடுவாங்களோ அப்படின்னு கோலிவுட்ல ஒரு டாக் இருக்குது. இருந்தாலும் எப்ப வந்தா என்ன, காத்திருந்தவங்களுக்கு அதிர்ஷ்டம் அடிச்ச மாதிரி எங்களுக்கு முன்னக்கூட்டியே கிடைச்சிருக்கு, எங்களுக்கு எல்லாம் சந்தோஷம் அப்படின்னு விஜய் ஃபேன்ஸ் ஒரு பக்கம் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. வழக்கம் போலயே இன்னொரு பக்கம் அஜித் ஃபேன்ஸ் எல்லாம் சேர்ந்து ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. இது எப்பவும் நடக்கிறது தானப்பா, என்ன இவங்க சண்டைக்கு மட்டும் ஒரு முடிவே கிடைக்க மாட்டேங்குது.
இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸ பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.